Om Sairam. என் அன்பு குழந்தையை, சாயி மாற்றம் வந்துவிடும் என்று சொன்னீர்களே, ஆனாலும் என்னால் ஒன்றையும் பார்க்க முடியவில்லையே. இன்றாவது ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து எனக்கு வழிகாட்டுங்கள், வழி சொல்லுங்கள் சாயி என்று கதறுகிறாய் என்னிடம். ஈகையும் கருணையும் பெருக வழிகாட்டுங்கள் என்று வேண்டுகிறாய் என்னிடம். உனக்கான மாற்றங்கள் உன்னை சுற்றி ஆரம்பித்து விட்டது தங்கமே. உன்னை வந்து சேரும்போது அதனை உன்னால் முழுவதுமாக உணர முடியும். ஊர் உன்னை அச்சுறுத்தினால் என்ன? உலகம் உன்னை பயமுறுத்தினால் என்ன? ஊரும் உலகமும் உன்னை பயமுறுத்தி கொண்டேதான் இருக்கும். ஆனால் இந்த சாயின் நாமம் ஒன்றே உனக்கு துணையாக இருக்கும். நீ ஏணிப்படியாய் இருந்த காலம் போய் நீயே ஏணிப்படியில் ஏறும் காலம் இது தங்கமே. சவால் விட்டு சொல்கிறேன், நிச்சயமாக நடக்கும். இப்போ நம்ப மறுப்பாய். நடந்த பின் எனக்கு வந்து ஆயிரம் முறை நன்றி சொல்லிக்கொண்டே இருப்பாய். ஒன்றுமே நடக்கவில்லை என்று எதிர்மறை வேண்டாம், அந்த எண்ணமே வேண்டாம். ஒரு நாள் நான் நினைத்தது நிறைவேற மாற்றம் ஆரம்பித்து விட்டது என்று நினைச்சிக்கோ. நான் உனக்கு பக்கபலமாக இருக்கிறேன் தங்கமே. என் வாழ்க்கை என் சாயின் பாதத்தில் என்று நீ நம்பி இருக்கிறாய். அப்புறம் என்ன தங்கமே? உனக்கானதை நான் தந்து விடுவேன், கவலையே படாதே. நான் இருக்கிறேன் உனக்கு. உன்னை சிலர் அவமானப்படுத்தும் போது அந்த நொடியில் வாழ்க்கையை வெறுத்தாலும் அடுத்த நொடியிலிருந்து உன் வாழ்க்கை ஆரம்பமாகிறது. அதனால் கவலைப்படாதே, நான் சொல்வதை மட்டும் கேள். நிச்சயமாக இந்த நொடி உன் ரொம்ப நாள் வேண்டுதல் ஒன்றை மட்டும் சொல்லிவிடு, இப்போதே சொல்லிவிடு, விரைவில் அது நிறைவேறும் தங்கமே. ஒன்று தெரியுமா? சில பிரச்சனைகளை நேராக எதிர்கொள்ள வேண்டும் என்கிற அவசியமில்லை. நீ ஒதுங்கி சென்றாலே சில சமயம் பிரச்சனைகள் உன்னை விட்டு ஒதுங்கிவிடும் தங்கமே. விளக்கம் கொடுப்பதை விட அவர்களிடமிருந்து விலகி இருப்பதுதான் உனக்கு சிறந்தது. நானும் நிறைய தடவை சொல்லிவிட்டேன். சிலர் உன்னை காயப்படுத்தும் போது வராத வலி அவர்கள் அதை அவர்கள் நியாயப்படுத்தும் போது வந்து விடுகிறது. உன் மௌனத்தை புரிந்து கொள்ள முடியாத ஒருவரால் அநேகமாக உன் வார்த்தைகளையும் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடியாது தங்கமி. உன் அன்பு போலி என்று சொன்னவருக்கு எதையும் நிரூபிக்க வேண்டியதில்லை. வலியோடு கடந்திடு. புரிந்து கொள்ளாத எவரும் உன் அன்பிற்கு நிச்சயமாக தகுதியானவர்கள் அல்ல தங்கமி. புரிந்து கொண்டால் கோபம் கூட அர்த்தம் உள்ளதாக இருக்கும். புரியவில்லை என்றால் அன்பு கூட அர்த்தமற்றதாகத்தான் இருக்கும். விட்டு கொடு தங்கமே. புரியாதவர்கள் புரியாதவர்களாகவே இருக்கட்டும். முடிந்தவரை கவலையை விட்டு தள்ளு. புரியாதவர்கள் சந்தோஷமாக இருக்கும்போது ஏன் நீ மட்டும் சோகமாக இருக்கிறாய்? தேடி தேடி போவதால் தான் சிலருக்கு உன் அருமை புரிவதில்லை. இனிமேல் நான் சொல்படி கேள்.
ஆறுதலுக்காக ஏங்கிக் கொண்டிருக்காதே. உன் வாழ்க்கையே ஆறுதலுக்காக ஏங்கிக் கொண்டிருக்கிறது. உன் மனம் உன் மனமானது கனத்து இருக்கிறது. உனக்காக யாரும் இல்லை என்று கவலைப்படாதே. நீ யாருக்கும் பாரம் இல்லை என்று சந்தோஷப்படு தங்கமே. பயப்படாதே தங்கமே. நீ நினைப்பது போல் எதுவும் தவறாக நடக்காது. இவ்வளவு நாள் கேட்ட விஷயம் இன்னும் ஓரிரு தினங்களில் நிறைவேறும் தங்கமே. நான் சொல்வதை நம்பு. காரணம் இல்லாமல் நான் போது வழிகளை தரவில்லை. வழிகளை தந்தாலும் நான் வழிகாட்டாமல் விடமாட்டேன். உளிப்பட்ட கல் சிலையாவது போல வழிகொண்ட மனம் உன் மனம் வலிமை பெறப்போகிறது. நம்பிக்கையோடு செயல்படு. என்மேல் நம்பிக்கை கொண்டு இருப்பவர்களை ஒரு நாளும் கைவிட மாட்டேன். நல்லா தெரிஞ்சுக்கோ. மற்றவர்களால் உனக்கு ஒரு சோதனை வருகிறது என்றால் அதை நான் பார்த்து கொண்டிருப்பேன் என்று மட்டும் நினைக்காதே. இனி என் விளையாட்டை பார். யாம் இருக்கும் இடத்தில் பயம் எதற்கு குழந்தையே? நீ நினைக்கின்ற பொழுதெல்லாம் உன் கண்ணில் நான் படுவேன். ஒரு சில விஷயம் மட்டும்தான் தாமதமாகிறது. உடனே நீ என்ன கேட்டு விடுகிறாய்? சாயி, நான் கேட்பதை நிறைவேற்றி தருவீர்களா இல்லையா என்று. தங்கமி, நான் என்ன நினைக்கிறேன் என்று தெரியுமா? ஒன்று அறிந்து கொண்ட இரவு நேரத்தில் நீ தனியாக கண்ணீர் சிந்துவதை நான் பார்த்து விட்டேன். உனக்கு உனது இந்த கண்ணீருக்கு என்ன காரணம் என்றும் நான் அறிந்து கொண்டேன். இதை பார்த்து என் மனம் வாடுகிறது. உன் கண்ணீரை நான் ஆனந்த கண்ணீராக மாற்றப் போகிறேன். அதனால் தான் சவால் விட்டு சொல்கிறேன். நீ நினைப்பது நடக்கப் போகிறது. இது உன் சாயியின் சத்திய வாக்கு தங்கமே. இந்த வார்த்தையை நீ நம்பு. இப்போதுள்ள உன் நிலைமையை மாறச் செய்வேன். நீ நினைத்ததை விட உன்னை சந்தோஷமாக வாழ வைப்பேன். ஆனால் அடுத்த வரை மட்டும் குறை சொல்லாதே. வேண்டாம் தங்கமே, குறை சொல்லாதே. யாரையும் குறை சொல்லக்கூடாது. உன்னை விட அடுத்தவன் சுகமாக வாழ்கிறானே என்ற எண்ணம்தான் எல்லா துன்பங்களுக்கும் காரணமாகிறது. வாழ்க்கையில் சம்பாதிக்க வேண்டியவற்றுள் மிகவும் முக்கியமானது பணிவு, பொறுமை. நல்லதை எப்போதும் துணிந்து செய், கெட்டதை எப்போதும் செய்யவே செய்யாதே. நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியை வாழ்க்கை நிச்சயமாக நான் தருவேன். நம்பு, தைரியமாக இரு. என் சாய் இருக்கிறார், எனக்கு சொன்னால் சொன்னபடி செய்வார் என்று நம்பு தங்கமே. தலைகீழாக நீ நின்றாலும் தலையில் எழுதி நடந்தே தீரும் என்பார்கள். ஆனால் தலையெழுத்தையே தலைகீழாக மாற்றி அற்புதங்களை நிகழ்த்தி காட்டும் வல்லமை படைத்தவன் இந்த சாயி.
என் செல்வமே, தப்பித் தவறியும் ஒரு முறை மனதை உடைத்தவர்களை மன்னித்து இன்னொரு வாய்ப்பு கொடுக்கலாம் என்று மட்டும் நம்பிவிடாதே. பரம துரோகிகள் அவர்கள். எல்லாம் முன்பை விட அதிகமாக உடைத்து தூளாக்கி விட்டுத்தான் அடுத்த வேலையை பார்ப்பார்கள். ஆனால் உன் மனமானது அந் அவர்களிடம் பழகிய பாசத்தை ஏங்கி தவித்து நிற்கிறது. ஆனால் உன்னை கொல்லும் அளவிற்கு வார்த்தையை பேசிவிட்டார்கள். அந்த வார்த்தையை யாராலும் கேட்க முடியாது, சகிக்க முடியாத ஒன்று. இருந்துட்டு போகட்டும். அவர்கள் மேலோங்கி நிற்கிறார்கள் என்று நினைத்து கொண்டிருக்கிறார்கள். மேலோங்கித்தான் நிற்கிறார்கள். விழுவார்கள், மேலிருந்து கீழே விழுவார்கள். அதிரடி மாற்றம் அவர்களுக்கு இருக்கும், பெருத்த மாற்றம். அது ஏமாற்றம், தாங்க முடியாத வலியாக இருக்கும். அப்போது உன்னை தேடுவார்கள், உன் காலில் விழுவார்கள். இதை அசரீரியாக ஒருவரிடம் சொல்லி அனுப்பியிருந்தேன். சொன்னார்களா தங்கமே? சொல்லியிருப்பார்கள். ஆனால் நீ பேசக்கூடாது, நீ எதிர்த்து பேசவே கூடாது. வேண்டாம், சபிக்கவும் வேண்டாம். நான் பார்த்து கொள்கிறேன் அவர்களை. என் பிள்ளையை நீ தனித்துவமாக இருக்க வேண்டும். எல்லோரையும் ஏமாற்றும் எண்ணத்தோடு பழகிக் கொண்டிருக்கிறார்கள். இன்னும் நடக்கப் போவது அவர்களுக்கு தெரியாது. எவ்வளவோ நல்லது செய்துவிட்டாய், அருமை புரியாமல் செய்துவிட்டார்கள். உன்னிடமே இருந்து வாயை கிண்டி அவ்வளத்தையும் பெற்றுக்கொண்டு உன்னையே அதிபதி போல் ஏற்றுக்கொண்டு உன்னிடம் நாடகமாகி கொண்டு உனக்கானதையும் தராமல் யாரோ ஒருவரை அனுபவிக்க விட்டு விட்டார்கள். கவலைப்படாதே, நான் இருக்கிறேன். சவால் விட்டு சொல்கிறேன், உனக்கு நல்லது நடக்கும். நடந்த பின் என்னிடம் நன்றி சொல்ல ஓடோடி வா தங்கமே. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.